வணக்கம் நண்பர்களே, இளைய நிலாவின் அழகிய திருக்குறள் கதைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மாறன் ஒரு கம்பெனியில் விற்பனை பிரதிநிதியாக இருந்தான். கை நிறைய சம்பளத்தோடு கார் வசதியும் செய்து கொடுத்திருந்தது கம்பெனி. இப்போது எல்லாம் பறிபோய் அவனை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டது விதி. கம்பெனிக்கு சேர வேண்டிய பணத்தை கொண்டு வரும் வழியில் எவனோ ஒருவன் பணப்பையை லபக்கிக் கொண்டு ஓடிவிட்டான். அது தெரிந்த மாறன் அதிர்ச்சியானான். முதலாளியிடம் போய் நடந்த விஷயத்தை சொன்னான். அவர் நம்புவதாக இல்லை. பணத்தை நீயே அபே செஞ்சுட்டு கபட நாடகம் ஆடுகிறாய் என்றார். உனக்கு ஒரு வாரம் டைம் தர்றேன். பணத்தை கொண்டு வந்து கம்பெனியில் ஒப்படைக்க வேண்டும், அல்லது கம்பி எண்ண வச்சுடுவேன் என்றார். விஷயத்தை வீட்டில் மனைவியிடம் சொன்னபோது அவள் ஆறுதலாக எதுவும் பேசவில்லை. மாறாக, இப்படி பொறுப்பில்லாமல் இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவது? உன்னை கட்டிக்கிட்டு நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன் என்றாள். இரண்டு நாட்களாக அவனோடு முகம் கொடுத்து பேசவில்லை. மூன்றாம் நாள் அதே கோபத்தோடு தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். மாறன் உலகத்தையே வெறுத்த நிலையில் பைத்தியம் பிடித்தவனைப் போல திரிந்தான். காட்டுப்பகுதியில் ஒரு இடத்தில் வந்து அமர்ந்தான். இந்த இக்கட்டான நிலையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? யாரிடம் பணத்தை கேட்டு பெறுவது? ஒன்றா ரெண்டா அஞ்சு லட்சமாச்சே. மறுபடி மறுபடி இந்த எண்ணங்களே வட்டமிட்டன. மாறன் யோசித்தபடியே முகத்தை மூடிக்கொண்டான். அழுகை வெடித்து விடும் போல இருந்தது.
அப்போது அவன் மேல் ஒரு கை வந்து விழுந்தது. நிமிர்ந்து பார்த்தான். நடராஜ். முன்பின் பழக்கம் இல்லாதவன். காட்டுக்குள்ளே இப்படி தனியாக உட்காந்துருந்தா உன் பிரச்சனை சரியாயிடுமா? மாறன் அவனை வினோதமாக பார்த்தான். நீ எதுக்கு பார்க்குறேன்னு எனக்கு புரியுது. உன்னை எனக்கு தெரியும், என்ன உனக்கு தெரியாது. ஆனால் நான் தான் இப்போ உன்னோட ரட்சகன். உன்னை காப்பாற்றுறதுக்காண்டியே வந்திருக்கிறேன். மாறன் மேலும் குழப்பமானான். ஏற்கனவே நான் குழம்பி போயிருக்கேன், மேலும் மேலும் என்னை குழப்பாத. அதுக்கு தீர்வு சொல்ல தானே நான் வந்திருக்கிறேன். நான் சொல்கிறபடி செஞ்சேன்னா நீ கம்பெனிக்கு சேர வேண்டிய பணத்தையும் கொடுக்கலாம், மேலும் கை நிறைய பணம் வேற கிடைக்கும். நான் சொல்கிறத செய்வியா? அப்படி என்னவா இருக்கும்? சரி, என்ன செய்யணும்னு சொல்லு. சொன்னால் செய்வியா? ஷூர். அப்போ சின்னதாக ஒரு மர்டர் பண்ணு. மர்டரா? கொலையா? நீ விளையாட்டுக்கு தானே சொன்ன? சீரியஸாக சொல்கிறேன், என்கிட்ட ஒரு பக்கா பிளான் இருக்குது. நீ ஓகே சொன்னேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சிதமாக முடிச்சிடலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். எனக்கு பயமாக இருக்குது. நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உன்னை நம்பி எப்படி இதில் நான் இறங்குறது? ஹா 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 சிரித்தான். நல்ல விஷயத்துக்கு யார்கிட்ட வேணால் கேட்டுப்பாரு, ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. ஆனால் கெட்ட விஷயத்துக்கு வர்றவங்க உன்னை ஏமாற்றவே மாட்டாங்க. நீ என்னை முழுசாக நம்பலாம். அது சரி, நான் இங்கே இருப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அதோ நிற்கிது என் காரு. வர்ற வழியில் நீ நடந்து போகிறத பார்த்தேன். உன் முடிவு தவறாக இருக்கலான்னு சந்தேகப்பட்டு பின்னாடியே வந்தேன். ஆனால் நீ அந்த முடிவுக்கு போகலை. ஓ, என்னை பற்றி நீ நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்க. அப்படின்னா நீ ரொம்ப நாளாக என்னை ஃபாலோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன். கரெக்ட், அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் நீ சொல்கிறத என்னை ஏற்றுக்க மனசு தயங்குது. இது வரைக்கும் நான் எந்த துரோகமும் யாருக்கும் செஞ்சதில்லை. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினச்சதில்லை. அப்படி இருக்கப்ப இந்த கொலையை பண்ண சொல்கிறையே, இதை தனியாக பண்ண வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம். உன் சூழ்நிலையை நினச்சி பாரு. திருட்டு பட்டத்தோடு ஜெயிலுக்கு போக போறியா, இல்லை மனைவியோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ போறியா? ம் சொல்லு, யாரை மர்டர் பண்ணணும்? உன் முதலாளிய. அடப்பாவி, ஏற்கனவே எங்கள் கம்பெனியில் பிரச்சனை. இப்போ அவருக்கு ஏதாவது நடந்தால் அந்த பழி என் மேலே தான் விழுன்னு உனக்கு தெரியாதா? நோ ப்ராப்ளம், அதெல்லாம் யோசிக்காமல் இருப்பேனா? நாம் பண்ண போகிறது கொலையாக இருந்தாலும் அது விபத்தாக தான் தெரியும். அதுதான் என்னோடய பிளான். மாறன் யோசித்தான். ஓகே, உன்னோட திட்டத்தை சொல்லு. மாறனின் காதில் கிசுகிசுத்தான். சொல்லிட்டேல, சக்ஸஸ் பண்ணிவிட்டு உன்னை கூப்பிடுறேன். டன். இருவரும் காரை நோக்கி நடந்தனர். இரண்டு நாட்கள் கழித்து மாறன் காட்டுப்பகுதியில் இருந்தபடி நடராஜுக்கு ஃபோன் செய்தான். நடராஜ், நீ சொன்னபடி காரியத்தை முடிச்சிட்டேன். வந்து பணத்தை கொடுத்துட்டு பாடி டிஸ்போஸ் பண்ணிவிடு. சீக்கிரம் வா, இங்கே தனியாக இருக்க பயமாக இருக்குது. மாறன் ஃபோனை ஆஃப் செய்தான்.
ஒரு ஓரமாக அமர்ந்தான். முதலாளி அருகே பிணமாக கிடந்தார். நொடிகள் நிமிடங்களாய் கரைந்தன. தூரத்தில் கார் வரும் சத்தம். சற்று தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு நடராஜ் அங்கே வந்தான். அவன் முகம் தெரியாதபடி முகமூடி அணிந்திருந்தான். அவன் தோற்றமே விசித்திரமாகவும் கொடூரமாக இருந்தது. வந்தவன் பிணத்தின் அருகில் வந்து குனிந்து பார்த்தான். பின்பு வாய்விட்டு சிரித்தான். நீ சொன்னபடி செஞ்சுட்டேன், பணத்தை கொடு. பணம் தானே, தாரேன் தாரேன். அதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை சொல்கிறேன். இதோ பணமாக கிடக்கிறாரே உன் முதலாளி, அவரோட பொண்ணைத்தான் நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேன். அவள் பேர் ரம்யா. ரொம்ப அழகான பொண்ணு. என் மேலே உயிரையே வச்சுருந்தா. ஒரு நாள் கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறேன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்தினான். அவர் அவர்கிட்ட நல்லா பேசிட்டு அவரோட பணக்கார திமிரை என்கிட்ட காமிச்சு எங்கள் காதலை பிரிச்சிட்டார். ஆனால் ரம்யா இந்த பிரிவை தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டா. அவள் போன பிறகு என் வாழ்க்கையே சூனியமாயிருச்சு. பைத்தியம் பிடிக்காத குறை தான். இந்த நிலைக்கு காரணம் யார்? உன் முதலாளி அருண்குமாரை பழி வாங்கணும்னு நினச்சேன். சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் உன்னை பற்றி கேள்விப்பட்டேன். நீ அவரால் பாதிக்கப்பட்டவன். உன்னை வச்சு காரியம் சாதிக்க நினச்சேன். என் எண்ணம் வீண் போகலை. Now I am very happy. சரி சரி, உன் சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசி என் டயத்தை வேஸ்ட் பண்ணாத, பணத்தை கொடு. இன்னைக்கு என்ன கிழமை? சாட்டர்டே. சனி பணம் தனியாக போகாதுன்னு சொல்லுவாங்க. உன்னை துணைப்ப துணைக்கு அனுப்பி வைக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோ என்றவன் பாக்கெட்டிலிருந்து பிஸ்டலை எடுத்தான். அதிலிருந்து ஒரு தீப்பிழம்பை கக்கிக்கொண்டு குண்டு சீறி பாய்ந்தது. மாறன் சட்டென்று விலகி ஏற்கனவே திட்டமிட்டபடி மரத்திற்கு பின்னால் இருந்த போலீசார் தடதடவென முன்னே வந்தனர். அவர்களை கண்டதும் நடராஜ் வெலவெலத்து போனான். இதை அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. போலீசார் நடராஜை கைது செய்தனர். பிணமாக கிடந்த அருண்குமாரும் எழுந்து நின்றார். என்ன நடராஜ், எல்லாம் ஆச்சரியமா இருக்கா? உனக்கு தான் பிளான் பண்ண தெரியும் நினச்சியா? என் முதலாளியை கொல்ல என்கிட்டே திட்டம் போடுறியா? புத்திசாலித்தனம் உனக்கு மட்டும் சொந்தமில்லை தம்பி. என்னை இந்த திட்டத்தில் மாட்டிவிடவே காரில் இருந்த என் பணத்தை திருடினது நீ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நீ கொடுத்துருந்த ஒரு அட்வான்ஸ் பணத்தில் என் விரல் மை அதில் பட்டிருந்தது. அப்போவே நீ தான் அந்த பணத்தை திருடினேன்னு கண்டுபிடிச்சிட்டேன். மாறன் சொல்லிக் கொண்டிருந்த போதே போலீசார் நடராஜை கைது செய்து காரில் ஏற்றினார்கள். மாறா, நீ மட்டும் சரியான நேரத்துக்கு அவனோட திட்டத்துக்கு சம்மதிக்கலைன்னா அவன் வேறு யாரையாவது வச்சு என்னை காலி பண்ணியிருப்பான். நீ தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு கையாடல் பண்ணிட்டேன்னு உன்னை நான் சந்தேகப்பட்டுட்டேன். அதுக்கு பரிகாரமாக என்னோடய கம்பெனியில் உனக்கு ஒரு ஷேர் தர்றேன், பார்ட்னராக சேர்த்துக்கிறேன் என்றார் அருண்குமார். நடராஜை ஏற்றிக்கொண்டு போலீஸ் வேன் கிளம்பியது.